புலிகளை பற்றின அஞ்சு உண்மைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், மனிதர்களுக்கு எப்படி கைரேகைகள் வெவ்வேறாக காணப்படுதோ அதே போல தான் புலிகளுக்கு மேலே உள்ள கோடுகளும் ஒவ்வொரு புலிக்குமே வெவ்வேறாக காணப்படுது. இதை வச்சு நம்ம வந்து புலிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ண ஈஸியாகிட்டு இருக்கோம். நம்பர் டூ, உணவு சங்கிலியில் புலிகள் வந்து ஒரு முக்கியமான பங்கை விளைவிக்குது. ஏன்னா இதுங்க காடுகளில் சுற்றி திரிகிற இந்த நோய்வாய்ப்பட்ட மிருகங்கள் மற்றும் இந்த மான்களை வேட்டையாடி சாப்பிட்றதுனால சுகாதார கேடுகளில் இருந்து காடு வந்து காப்பாற்றப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு வேளை மான்களை எல்லாம் வேட்டையாடி சாப்பிட்றதை நிறுத்திடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மான்கள் காட்டெருமைகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இதனால அங்கே உள்ள உணவு பற்றாக்குறைகள் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கு நோய் பரவி அதனால சுகாதார கேடு வந்து ஏற்படும். ஆனால் இது வந்து வேட்டையாடுறதுனால இந்த சுகாதார கேடுல இருந்து காடு வந்து காப்பாற்றப்படுது. நம்பர் த்ரீ, வரலாற்றில் பல முறை சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை வந்திருக்குதுங்க. ஆனால் ஒவ்வொரு முறையுமே பெரும்பாலான அளவில் புலி தான் ஜெயிச்சிருக்கு. நம்பர் ஃபோர், காடுகளை மனிதர்கள் அழிக்கிறதுனாலையும் அதுங்களை வேட்டையாடுறதுனாலையும் புலிகளின் எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக காணப்படுதுங்க. நம்பர் ஃபைவ், இந்தியாவின் தேசிய விலங்காக புலி வந்து அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இதுக்கு பார்ட் டூ வீடியோவில் இது ஏன் இந்தியாவின் தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டுன்னு உள்ளதை கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.